இதுதாங்க மூலிகை தும்பை செடி. நமக்கு தேவையான மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது இந்த செடியில். ஓகேங்களா? இது பாம்பு கடி விஷத்தை ஏறாமல் தடுக்கும். பல நன்மைங்க இந்த பூ. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் ஒரு துவையல் வீடியோ போட்டிருக்கோம், சட்னி வீடியோ போட்டிருக்கோம். அடுத்தது நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடையில் வீடியோ கூட போட்டிருக்கோம். கூட்டு வீடியோ போட வேண்டியது இருக்குது. பாருங்கள், எவ்வளோ இலசு, எவ்வளோ க்ளீனாக மழைக்கிறதுக்கு சூப்பராக அருமையாக வளர்ந்துக்கிட்டு வருது. ஓகேங்களா? இந்த செடி என்ன கிடச்சா அந்த பூவு இந்த இலையெல்லாம் கிள்ளி ஒரு சட்னி செய்யுங்க. க பல விதமான ரெசிபிகள் செய்வாங்க. ஓகேங்களா? மருத்துவ குணங்கள் அவ்வளோ இருக்குது. எல்லா வீடியோவிலையும் மருத்துவ குணம் சொல்லி தான் போட்டிருக்கேன். மருத்துவ குணங்கள் அவ்வளோ இருக்குது. அதனால் நான் மருத்துவர் கிடையாது, யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த நன்மையை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். நீங்கள் இவ்வளோ ம ம மருத்துவ குணமாக சொல்கிறீங்களே, நீங்கள் மருத்துவர் அப்படின்னு யாரையும் கேட்காதீங்க. மருத்துவருக்கு அப்பா நான், ஓகே. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த செடிகளை நம்ம பல விதமாக பயன்படுத்தலாங்க. அவ்வளோ நன்மைகள், விஷத்தன்மை அத்தையும் வெளியே கொண்டு வந்துடும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பல நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்த செடியில் இந்த பூ வெடிக்குது பார்த்தீங்களா? பூ அதில் எறும்பெல்லாம் மேலே ஏறிட்டு இருக்குது. பூ இலை எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது தான். ஓகேங்களா? இந்த செடியை எங்கன்னா கிடச்சா பெரிங்க, பறிச்சுட்டு சூப்பராக ஒரு ரெசிபி செய்யலாம். நன்மைகளும் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? தும்பை தும்பை செடி, மூலிகை தும்பை செடி. ஆனால் மருத்துவ குணம் தான் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகேங்களா? இதில் மருத்துவ குணங்களையும் பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவிலும் சொல் மருத்துவ குணம் என்ன, இதை இது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு சொல்லி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? மழைக்கு அதுவும் சூ சூப்பராக துளுத்துருக்கு, அருமையாகவும் இருக்குது. ஒரு செடி எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? ஒரே செடி தான் இது, அப்படியே படர்ந்து வந்துருக்கு. எல்லா இடங்களையும் கிடைக்கக்கூடிய செடி தான். அவ்வளோ நன்மை நிறைஞ்சிருக்கு இந்த செடியில். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி. அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா செடி. அத்தனையும் மருத்துவ குணம் தாங்க. இலை சூப்பராக இலசாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ரெசிபி செய்யறதுக்கு சூப்பராக அருமையாகவே இருக்கும். ஓகேங்களா? செடி நல்லா பார்த்துங்க, பூ வெள்ளையாக இருக்கும். இதில் காயெல்லாம் கீழே வந்து தானாக அப்படியே முளையும் செடி. ஓகேங்களா? தெரியுதுங்களா? இந்த பூ இலையெல்லாம் வந்து நம்ம வேறு செடி கொடி எல்லாமே நமக்கு பயன்படக்கூடியது தான். உடம்புக்கு ரொம்ப நன்மைகள் தரக்கூடியது. ஒரு துவையல் செஞ்சுருந்தேன், டேஸ்ட்டு அருமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அதே போல் ஒரு சட்னி கூட செய்திருந்தேன், அதுவும் நல்லா அருமையாக இருந்தது. அதே போல் ஒரு முறை என்ன பண்ணேன், ஒரு கடையில் பண்ணேன், அதுவும் டேஸ்ட் அருமையாக இருந்தது. அடுத்து ஒரு கூட்டு பண்ண வேண்டியது இருக்குது, வேறு ரெசிபியும் செய்ய வேண்டியது இருக்குது. கிடைக்கும் போதெல்லாம் ஒரு வீடியோ போடுறேன், அப்படியே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க நன்மை என்னன்றது. ஆனால் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. ஓகேங்களா? செடியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. தெரியுதுங்களா? நல்லா பார்த்துங்க தும்பை செடி எப்படி இருக்குன்றது. நல்லா மூலிகை தும்பை செடி எப்படி இருக்குன்னு க்ளீனாக பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.